அது இன்றைக்கி ஒரு திரைப்படம் வந்துச்சுன்னா நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ஏன் போகிறாங்கன்னா டிக்கெட் அதிகமாக இருக்குது. டிக்கெட் மட்டும் கம்மியாக இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு திரைப்படத்தோட டிக்கெட் வந்து ஒரு முப்பது ரூபாய் இருந்துச்சுன்னா யாருக்கெல்லாம் திரைப்படம் பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்களோ எல்லோரும் வந்துடுவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே திரைப்படங்கிறது தேவையாக இருக்குது. இன்றைக்கி பொழுதுபோக்குக்கு வழியே இல்லை. ஒரு ம ஒரு விளையாட்டு மைதானம் கிடையாது, ஒரு பார்க்கு கிடையாது, பூங்கா கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வீட்டில் உட்காந்தா டிவி, மொபைல் ஃபோன். சரி, வீட்டுக்கு வெளியில் பொழுதுபோக்கலான்னா ஒன்றுமே கிடையாது. பார்க்கு கிடையாது, விளையாட்டு மைதானம் ஒன்றுமே கிடையாது. வீட்டுக்கு வெளியே இருக்கிற ஒரு பொழுதுபோக்கு தேட்டர். தேட்டருக்கு போனால் அவன் நூறுரூபா கேட்குறான். அப்போ நூறுரூபா கேட்கும்போது மக்கள் யோசிக்கிறாங்க, இது நல்ல படமா கெட்ட படமா? அது அப்போ தான் ரிவ்யூவை பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து சரி படம் பார்த்துட்டு வந்தவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு அப்போ தான் பார்க்குறாங்க. நல்லா இல்லைன்னா பார்க்க பார்க்க வேண்டாம். ஏன்னா இப்போ ஒரு தனியாக போய் யாரும் பா ஒரு குடும்பமாக பார்க்கணுன்னு எல்லோரும் நினைப்பாங்க. அப்போ ஒரு வீட்டில் உள்ள எல்லாருமே பா பார்க்கணும் அப்படின்னா அது டிக்கெட் குறைவாக இருந்ததுன்னா ரிவ்யூலாம் பார்க்க மாட்டாங்க. போர் அடிச்சுன்னா ஒரு படத்தை பார்த்துட்டு வரணும், நல்லா இருக்கோ இல்லையோ, இல்லை நல்லா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறக்காவது போய் படம் பார்ப்பாங்க. அதனால நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. நல்லா இல்லாத ஒரு படத்தை தெரிஞ்சிக்காமல் போய் பார்த்துட்டா நமக்கு நஷ்டம் ஏற்படுது. அப்படிங்கிறனால தான் அது நாலு பேர் என்ன சொல்கிறாங்க, படம் பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க, நல்லா இல்லைங்கிறாங்களா, அப்போ போக வேண்டாம், போனால் நமக்கு நஷ்டம் ஏற்படும், நிறைய காசு வீணாக போயிடும், இரநூத்தம்பது ரூபா இரநூறுவா நூற்றம்பது ரூபா வீணாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ரி ரிவ்யூ பார்க்குறாங்க. நல்லா இருந்தால் மட்டும் பார்க்குறாங்க. நிறைய பேர் நல்லா இருந்தாலும் பார்க்க மாட்டாங்க. அந்த வழக்கமே நமக்கு தேவையில்லை. வருமானம் குறைவாக இருக்குது. தேட்டரில் போய் படம் பார்க்குறதெல்லாம் ஆடம்பரமான ஒரு விஷயம், அது அனாவசியமான செலவு, ஏகப்பட்ட செலவில் வந்துடும். நம்ம வருமானம் ரொம்ப கொம் குறைவாக இருக்குது. அதனால் தேட்டரில் போய் படம் பார்க்குற வழக்கமே நமக்கு தேவையில்லை, டிவியில் பார்த்ததே போதும் அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள், பெரும்பான்மையான மக்கள் தேட்டருக்கே போகிறதில்ல. அப்போ தேட்டருக்கு போகாமல் இருக்கிற காரணம் என்னது? நீ டிக்கெட்டை அதிகமாக வச்சுருக்க, நிறைய பேர் வாடிக்கையாளரை நீ தடுத்து வச்சுருக்க. முதல்ல நீ ஒரு டேரக்டராக இருந்துக்கிட்டு ஒரு நீ ஒரு படைப்பை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கணும். பணம் தான் உனக்கு முக்கியமாக தெரியக்கூடாது. உன்னுடைய படைப்பை எல்லாரும் போய் பார்க்கணும், எல்லார்ட்டையும் போய் கொண்டு சேர்க்கணும். ஒரு வாரம் தான் ஒரு படத்தோட படம் ஓடுறது ஒரு பத்து நாள் கலெக்ஷன் தான். அந்த பத்து நாளில் உன் படைப்பை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு திரையரங்கில் போய் சே சேர்க்கணும். திரையரங்குங்கிறது வந்து அந்த திரைப்படத்திற்கான தொழில்நுட்பம், சவுண்டு, எஃபெக்ட்டு, ஒரு முழுமையான ஒரு திரைப்படங்கிறது எப்படிப்பட்டது அப்படிங்கிறத உணர்றதுக்கு திரைப்பட தேட்டருக்கு போகணும். தேட்டருக்கு போனால் தான் ஒரு படைப்பாளிங்க என்ன நினைப்பார் அப்படின்னா, பணம் தான் ஒரு படைப்பாளியோட நோக்கம். உண்மையான படைப்பாளி தனது படைப்பை போய் எல்லாருக்கும் போய் எல்லாரும் போய் பார்த்துருக்கணும், என்னுடைய படத்தை எல்லாரும் பார்த்துருக்கணும், அதை தான் விரும்புவாரே தவிர எனக்கு நிறைய கோடிக்கணக்கில் பணம் வரணும் அவன் உண்மையான படைப்பாளியாக இருக்க மாட்டான். அப்படின்னா எல்லாருக்கும் உன்னுடைய படைப்பு, உன்னுடைய திரைப்படம் போகாமல் இருப்பதற்கு என்ன காரணமாக இருக்குது? அந்த டிக்கெட்டு தான். நல்ல படமாக இருந்தால் கூட ஒரு முப்பது சதவீதம் தான் பார்க்குறாங்க தேட்டரில் போய். நல்ல படம், எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு படம் பா தேட்டரில் போய் இதை பார்த்தே ஆகணும், மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா கூட ஒரு முப்பது சதவீத பார்வையாளர்கள் தான் அந்த தேட்டரில் போய் அதை பார்க்குறாங்க. எழுபது சதவீத பேர் போய் பார்க்குறதே கிடையாது. தேட்டராக வேண்டவே வேண்டாம், அனாவசிய செலவு, ஆடம்பர செலவு. அந்த எழுபது சதவீத பேரையும் நீ தேட்டருக்கு கொண்டு வரணும்னா டிக்கெட்டை குறை, முப்பது ரூபாய்க்கு டிக்கெட்டை போடு.
சும்மா போர் அடித்தா கூட பார்ப்பாங்க. என்ன படம்னு தெரியாமலே நான் படம் பார்க்க போகிறேன், போர் அடிக்குது, அங்கே என்ன படம்னு தெரில, போய் பார்க்க போகிறேன். ஏன்னா காரணம் முப்பது ரூபா டிக்கெட்டு. அப்போ ரிவ்யூ பார்க்க மாட்டான், என்ன படம்னு கூட தெரியாது. என்ன படம் ஏதாவது ஒன்று ஓடிட்டு போய் ஓடிட்டு போட்டோம். அங்கே தேட்டரில் ஏசி இருக்குது, ஒரு முப்பது ரூபா டிக்கெட்டை கொடுத்தோமா, உள்ளே உட்காந்தோமா, அது மாதிரி அங்கே கொடுக்குற ஸ்நாக்ஸு, டிவி எல்லாம் விலை குறைச்சிரு. வெளியில் என்ன கிடைக்குதோ அது உள்ளேயும் கிடைக்கட்டும், அதே விலையில் கிடைக்கட்டும். போய் ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபாயில் சும்மா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். என்ன படம்னே தெரியாது, என்னப்பா படம் ஓடுது, டிக்கெட்டு வாங்கும்போது என்ன படம் ஓடுது, அல்லது உள்ளே போய் கூட பார்த்துப்பான், என்ன தான் படம் பேர் போ, அப்போ உள்ளே போய் பார்த்துப்பாங்க. அந்த அளவுக்கு. அப்போ இன்றைக்கி என்ன படம், அது நல்லா இருக்கா இல்லையா, நாலு பேர் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுறாங்க. இன்றைக்கி ஒரு படம் பார்க்க போகும்போது இப்போ இந்த என்ன படம் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாருமே நல்லா சொல்கிறாங்க, ஆனால் நம்ப மாட்டேங்கிறாங்க. இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்க, இவங்கெல்லாம் ரசிகர்கள், இவங்கெல்லாம் பணம் கொடுத்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, இவங்க நல்ல படம்னு இவங்க சொல்ல வைக்கிறாங்க, என்னால் நம்பவே முடியல அப்படின்னு ரொம்ப சந்தேகத்தோட ஒரு படத்தை பார்க்குறதுக்குள்ளே ஒரு பார்வையாளர் இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு உள்ளே ஆகுறாங்க. காரணம், டிக்கெட் அதிகமாக இருக்குது. ரொம்ப சூப்பரான படம் கூட ஒரு முப்பது சதவீத பார்வையாளர்களுக்கு தான் திரையரங்கில் வந்து பார்க்குறாங்க. மற்ற எழுபது சதவீத பேர் தேட்டருக்கே வர்றதில்லை. அப்போ நீ முப்பது ரூபான்னு டிக்கெட்டை வை, படம் நல்லா இல்லைனாலும் தேட்டருக்கு வருவாங்க. இன்னும் தேட்டருக்குள்ள அதிகமாக கட்டு. முப்பது ரூபாய்க்கு டிக்கெட்டை போட்டு இன்றைக்கி தமிழ்நாட்டில் எத்தனை தேட்டர் இருக்கோ ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு தேட்டரை உருவாக்கு. முப்பது ரூபா டிக்கெட்டை போடு. படம் பார்க்குறது என்னுடைய வாழ்க்கை முறைப்பா. வாரத்துக்கு ரெண்டு படம் நான் பார்த்துருவேன். நீ புதுசாக என்ன படம் வந்தாலும் நான் பார்த்துருவேன். ஒரு படம் மூணு நாள் ஓடுதா, நாலாவது நாள் இன்னொரு படமாக நான் வந்துடுவேன். பழைய படங்கள்லாம் எடுத்து போடாரு, என்ன படம் போட்டாலும் நான் வந்து பார்ப்பேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஒரு வியாபார வாய்ப்பு அங்கே இருக்குது. அதெல்லாம் நீங்கள் உங்கள் தலையில் இருந்து சினிமாக்காரங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் தலையிலே நீங்கள் மண்ணாளி போட்டுட்ருக்கீங்க. இப்போ உங்களுக்கான வருமானத்தை நீங்களே பாதிக்கிறீங்க. நூறு கோடி எடுத்துலாம் செலவழித்து படத்தை எடுக்கிறீங்கள, அந்த மாதிரி படத்துக்கு உங்களுக்கு அதுக்கெல்லாம் நீங்களே தடையாக இருக்கீங்க. நல்லா இல்லைனாலும் தேட்டருக்கு வருகிற ஒரு ஆர்வம் மனுஷ மக்கள்கிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு தடையாக இருக்கிறது உங்களுடைய கட்டணம் தான். முப்பது ரூபா வச்சு பாருங்கள், என்ன படம்னு தெரியாமலே வந்து பார்ப்பாங்க. என்ன படம்னு அவங்களுக்கு தே தேவையே இல்லை. முப்பது ரூபா தானே, போய் ஒரு டீ குடி, ரெண்டு ஒரு ரெண்டு டீ குடிக்கிற காசு, போய் உட்காந்து எல்லாரும் தேட்டருக்கு வரோம். தேட்டருக்கு வராதவங்களே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் தேட்டருக்கு வருவாங்க. அது ஒரு பெரிய வாழ்க்கை முறையாக மாறிடும். தேட்டர் பத்தாது, நிறைய பேர் தேட்டர் உருவாக்க ஆரம்பிச்சிருவாங்க. தேட்டர்களை இன்னும் நிறைய பேர் உருவாக்கி நிறைய வருமானம் வருமானம் பார்க்கலாம். உங்களுக்கு தோல்வின்னே கிடையாது. நிறைய நல்ல படங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடும். முப்பது ரூபா டிக்கெட்டு நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம். இன்றைக்கி ப்ரொடியூசர் வந்து பயப்படுறாங்க, இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு ப்ரொடியூசருக்கு பயம், நடிகருக்கு பயம், இந்த படம் ஓடுமா ஓடாதான்னு நடிகருக்கு பயம், ரசிகர்களுக்கு என்ன பயம், இந்த படம் ஓ நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு ரசிகர்களுக்கு பயம், அதில் படம் பார்க்க போகிறவங்களுக்கு பயம். பயத்தில் தான் இருக்காங்க.
அதனால் இன்றைக்கி நிறைய திறமையானவங்க அங்கே வர முடியல, படம் எடுக்க முடியல. நல்லா கதை இருக்குது, ஆனால் அது வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த படம் ஓ ஓடலைன்னா நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்? இந்த பயத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் டிக்கெட் அதிகமாக இருக்குது. டிக்கெட் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல திரை நல்ல திரைப்படம் வராது. எல்லாம் பயந்துக்கிட்டே இருக்காங்கல்ல. ப்ரொடியூசர்லாம் வர முடியும். அப்புறம் டிக்கெட்டு கம்மியாச்சுன்னா நீ எந்த படம் எடுத்தாலும் போட்ட காசை எடுத்துடலாம்ப்பா, இவனுக்கு அந்த முதலுக்கு மோசம் வராது. அல்லது நீ இப்போ படம் எடுத்தால் உனக்கு லாபம் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. படம் ஏன்னா படம் பார்க்குறது இங்கே எல்லாருடைய வாழ்க்கை முறை. தின வருஷம் வாரத்துக்கு ரெண்டு படம் பார்த்துருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. என்ன படம்னு தெரியாமலே தேட்டருக்கு வருவாங்க. அதுக்கு காரணம் முப்பது ரூபா தான் டிக்கெட்டு. முப்பது ரூபா டிக்கெட் வச்சு பாருங்கள். இந்த ரிவ்யூ ரிவ்யூ பண்ணுறாங்க பாருங்கள், இந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு. அவங்களுக்கே வேலை இல்லாமல் போயிடும். அவங்க வீடியோ யாரும் பார்க்க மாட்டாங்க. நல்லா இருக்கா நல்லா இல்லையானு நான் போய் பார்த்துட்டு வரேன். அந்த படம் நல்லா இருக்கா இல்லையான்னு நான் பார்த்து சொல்கிறேன். நீ என்ன சொல்கிறது? உன் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீ சொல்லுவ, உன் டேஸ்ட்டில் நீ சொல்லிகிட்டு இருப்ப அந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு. எனக்கு என்னுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கான்னு நான் பார்த்து போய் சொல்லிக்கிறேன். அது என்ன முப்பது ரூபா தானே டிக்கெட்டு. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு வியாபார வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது இந்த முட்டா பைய சினிமாக்காரங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பெரிய புத்திசாலித்தனமாக பண்ணுறேன்னு நினச்சிக்கிட்டு அவனுங்களே அவனை தலையில் மண்ணாள்ளி போட்டுக்கிறான். இந்த வீடியோ பார்த்தா திருந்துங்கடா.